என்னது பறக்கும் பரோட்டா நம்ம திருவள்ளூர்லேயே இருக்குதா? ஆமாங்க, நம்ம திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்ல இருக்க மதுரை வேலுச்சாமி மிலிட்ரி ஹோட்டல்ல தாங்க கிடைக்குது. மதுரைக்காரங்க பாசக்காரங்கன்னு சும்மாவா சொன்னாங்க? உள்ள போய் ஓனர்கிட்ட உங்க கடையில என்னென்ன ஸ்பெஷல்லாம் போடுறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை தாங்க கேட்டேன். அவர் கடையில் இருக்க என்னென்ன வெரைட்டியான டிஷ்ஷஸ்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே இறக்கிட்டாருங்க. நீங்கள் பன் பரோட்டா சாப்பிட மதுரைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லைங்க. திருவள்ளூர் மக்களே, நம்ம திருநின்றவூர்ல இருக்க மதுரை வேலுச்சாமி மிலிட்ரி ஹோட்டலில் பன் பரோட்டா நல்லா சுவையாகவும் சூப்பராகவும் கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் chicken rice, chicken 65, chilli chicken அப்படின்ட்டு ஏகப்பட்ட ஐட்டங்க போய்கிட்டே இருக்குதுங்க. கிரில் சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஹீட்டில் வெந்துக்கிட்டே இருக்குதுங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா, தம்பி நம்ம கடையில் கொத்து பரோட்டா போட ஆரம்பித்தா ட்ரெயினில் போகிறவங்களுக்கே சத்தம் தாங்க முடியாது அப்படின்னு சொன்னாருங்க. உண்மையாவா நான் சொல்கிறீங்க, எங்கே ஒரு சாம்பிள் காட்டுங்க அப்படின்னு சொன்னதும் அண்ணன் பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை அப்படின்னு போட்டு அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றுனாருங்க. ஒரு கரண்டி எடுத்து அதை நல்லா அப்படியே கலக்கிட்டாருங்க. அது மேலே பார்த்தீங்கன்னா நல்லா பிச்சு வச்சிருக்க பன் பரோட்டாவை எடுத்து போட்டு அது மேலே கொஞ்சம் சிக்கன் எடுத்து ஒரு 4 கரண்டி போட்டுக்கிட்டே இருக்காருங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா சேர்வாவை எடுத்து ஒரு 4 கரண்டி ஊத்துனாருங்க. இதுக்கப்புறம் தாங்க ஆட்டமே ஆரம்பம். தம்பி இதுக்கே பயந்துட்டா எப்படி? இன்னும் நம்ம கடையில் சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை, மூளை கறி தோசை, முட்டை கறி தோசை அப்படின்ட்டு அடுக்கிக்கிட்டே போறாருங்க. ஐயா ஒரு நிமிஷம் இருங்க, தலை சுத்துது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. மட்டன் கறி தோசை மேலே கொஞ்ச நேரம் வெங்காயம், கருவேப்பிலை, எண்ணெய் எடுத்து ஊற்றி அதை அப்படியே பொத்துனாப்புல இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு நல்லா வேக வச்சுட்டாருங்க. அது நல்லா அப்படியே அந்த தோசைக்கல்ல வேகும் போதே என் நாக்கில் எச்சி ஊற ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு உங்கள் ஊரோட பேரை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மட்டன் கறி தோசை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை அப்படியே ஒரு வாழை இலைக்கு மாற்றிக்கிட்டாருங்க. மாஸ்டரோட கைப்பக்குவத்தை நான் மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. இந்த ஹோட்டலை நடத்துகிற முதலாளி பார்த்தீங்கன்னா முதல்ல அவரை டேஸ்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு தாங்க எல்லாருக்குமே கொடுக்குறாரு. உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னா நான் இது வரைக்கும் இவ்வளோ வெரைட்டியான டிஷ்ஷஸ் இந்த ஹோட்டலை தவிர வேற எங்கேயுமே சாப்பிட்டது இல்லைங்க. பக்கத்தில் சாப்பிட்டுட்டு இருந்த ஒருத்தர்கிட்ட கேட்டேன் எப்படின்னா இருக்குன்ட்டு, சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாருங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சீரக சம்பா அரிசியில போடுறாங்க. அள்ளி எலும்போடு மட்டன் பிரியாணி அந்த மூடியை திறந்து பார்த்தேன் பாருங்க, பிரியாணியோட வாசம் வேற லெவல்ல இருக்குதுங்க. சரி, அவசரப்பட்டு இந்த ஹோட்டல்ல சாப்பிட வேணாம், உள்ள சாப்பிட்டுட்டு இருக்கவங்க யாராவது 2 பேரை கேட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் நம்ம சாப்பிடலான்னு முடிவு பண்ணாங்க. 2 பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உள்ள பார்த்தீங்கன்னா ஏசி ரூமும் தனியா இருக்குதுங்க. அப்புறம் என்னன்ட்டு விசாரிச்சாதாங்க தெரியுது, இந்த ஹோட்டல்ல பெரிய பெரிய விஐபிலாம் வந்து சாப்பிட்டு போவாங்களாங்க. எனக்கும் நம்ம கேமராமேனுக்கும் 2 தலவாழை இலையை எடுத்துட்டு வந்து வச்சாங்க. வாழை இலையை பார்த்தாவே நமக்கு பரோட்டா சூரி ஞாபகம் தாங்க வருது. நான் ஒரு கையில தட்டினா என் கேமராமேன் 2 கையில தட்டுவோம் பாரு அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 2 பன் பரோட்டா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் கறி தோசை ஒன்று ஆர்டர் பண்ணாங்க. இந்த பரோட்டாலாம் அடிச்சு சாப்பிட்டா தான் ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நானும் அந்த பரோட்டாவை 2 எடுத்து தலை மேலே ஒரு 4 தட்டு தட்டி அதை அப்படியே பிச்சு போட்டேங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூல தட்டில் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 பீஸை போட்டு மட்டன் எலும்பு கறி ரோஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெத்திலி 65 கொண்டு வந்து வச்சாங்க.
இந்த ஹோட்டலோட ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீரக சம்பா அரிசியில் செய்கிற சிக்கன் பிரியாணி, நல்லி எலும்போடு தர மட்டன் பிரியாணி தாங்க. மட்டன் போட்டி கிரேவி எடுத்துட்டு வந்து வச்சாங்க. மதுரை ஸ்பெஷல் மட்டன் ஆயில் சுக்காங்க. கோகோனட் ஆயிலில் செஞ்ச சிக்கன் போன் 65 தாங்க. இந்த ஹோட்டலில் என்னென்ன வெரைட்டியான கறி தோசைலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை, மூளை கறி தோசை, முட்டை கறி தோசை. கடைசியாக பார்த்தீங்கன்னா அரேபியன் ஸ்டைலில் பெப்பர் பார்பிக்யூ எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. ஐயா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஷ்ஷும் எந்தெந்த எண்ணெயில் செய்கிறோம், எப்படி இருக்கும்ட்டு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாருங்க. ஏங்க நான் ப்ராமிஸாக சொல்கிறேன், இது வரைக்கும் இவ்வளோ வெரைட்டியான டிஷ்ஷஸை நான் சாப்பிட்டதே இல்லைங்க. மதுரை வேலுச்சாமி மிலிட்ரி ஹோட்டல் வேற லெவலில் இருக்குதுங்க. மட்டன் கறி தோசையில் மட்டன் கடாய் கிரேவி எடுத்து ஊற்றி ஒரு கைப்பிடி எடுத்து சாப்பிட்டேன் பாருங்க, அதோட டேஸ்டே சும்மா வேற லெவலில் இருக்குதுங்க. இதெல்லாம் சாப்பிடும்போது எப்படி இருந்துச்சுன்னு கேளுங்க.
மட்டன் கறி தோசை வேறு லெவலில் இருக்குது. மட்டன் கடாய் கிரேவி அப்படியே மட்டன் கறி தோசையில் ஊற்றி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது.
ஏம்பா நீ மட்டும் தான் சாப்பிடுவியா, இந்தா நீ கேமராவை புடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேமராமேன் 2 பன் பரோட்டாவை பிச்சு போட்டு அதில் பார்த்தீங்கன்னா மட்டன் போட்டி கிரேவி எடுத்து ஊற்றி அதை ஊற வச்சு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிக்கிட்டு இருக்காருங்க. கடையில் இருந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா, தம்பி நம்ம கடையில் வந்து பன் பரோட்டாக்கு இந்த நண்டு கிரேவி தான் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொன்னாருங்க. அந்த கிரேவியையும் நம்ம ஆளு அடிச்சு பெரட்டி அப்படியே தூர்வாரிக்கிட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசியில் செஞ்ச நல்லி மட்டன் பிரியாணி எடுத்து ஒரு கைப்பிடி சாப்பிட்டு பார்த்தாருங்க. எனக்கு தெரிஞ்சு சீரக சம்பா பிரியாணிலாம் பார்த்தீங்கன்னா 100ல ஒரு 5 கடைங்களை தாங்க விற்கிறாங்க. அதில் நம்ம திருநின்றவூர்ல இருக்க மதுரை வேலுச்சாமி மிலிட்ரி ஹோட்டல் ஒரு தரமான ஹோட்டலுங்க. இந்த மட்டன் இடியாப்ப கொத்தை என் வாழ்நாளில் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லைங்க. கடையில் என்னென்ன வெரைட்டியான இடியாப்ப கொத்தெல்லாம் விற்கிறீங்க அப்படின்னு கேட்டேங்க. தம்பி நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இடியாப்ப கொத்து, மூளை கொத்து, முட்டை கொத்து, போட்டி கொத்து, மட்டன் கொத்து, சிக்கன் கொத்து அப்படின்ட்டு எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. அதை அப்படியே அள்ளி ஒரு கைப்பிடி என் வாயில போட்டேன் பாருங்க, டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குதுங்க. சும்மா தட்டி தூக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டனில் எலும்பு கறி தொக்கு கொண்டு வந்து வச்சாங்க. அதையும் நம்ம கேமராமேன் எடுத்து பார்த்தீங்கன்னா அடித்து பிரித்து மேய்ஞ்சிட்டாருங்க. இந்த எலும்பு கறி பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க, சாஃப்டாக இருக்குதுங்க. கறியை பார்த்தீங்கன்னா எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்களேன், அவ்வளோ சாஃப்டாக வருதுங்க. ஒரு சில கடைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க. இந்த கடையில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெத்திலி 65 தாங்க. நெத்திலி 65ல பார்த்தீங்கன்னா மசாலா வந்து அந்த மீனோட உள்ள வரைக்கும் இறங்கியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க.
நெத்திலி 65 அப்படியே அந்த லெமனை புழிஞ்சு சாப்பிடும்போது அதோட வாசனை அப்படியே அந்த கருவேப்பிலை வாசனையோட மிக்ஸ் ஆகி வேற லெவலில் இருக்கு.
எலும்பு ரோஸ்ட், மட்டன் எலும்பு கறி.
எலும்பு மட்டன் எலும்பு ரோஸ்ட் ஃப்ரை.
மட்டன் எலும்பு ரோஸ்ட்டு கரெக்டாக எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநின்றவூரில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்க மதுரை வேலுச்சாமி மிலிட்ரி ஹோட்டலில் கிடைக்கும். இந்த ஹோட்டலில் கிடைக்காத வெரைட்டியான டிஷ்ஷஸே இல்லை. நீங்கள் இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கே போனாலும் இவ்வளோ வெரைட்டியான டிஷ்ஷஸ்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இந்த பன் பரோட்டா, மதுரை பன் பரோட்டா, நீங்கள் வந்து இதுக்கு மதுரைக்கு தான் போகணும்னு இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் திருவள்ளூரில் திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் மதுரை வேலுச்சாமி மிலிட்ரி ஹோட்டல்லே கிடைக்குது. வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்ற ஹோட்டல்லலாம் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு ஒரு கடமைக்குனால சொல்லிட்டு வருவோம். ஆனால் சீரியஸாகவே இந்த ஹோட்டலில் சாப்பிட்டது ஒரு தரமாக இருக்குது. நீங்கள் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஜீரக சம்பா இருக்காங்க.
65 பிரியாணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த ஹோட்டலில் வர கிறிஸ்பியான 65 வந்து எங்கேயுமே கிடைக்காது. அதை சாப்பிடும்போது அப்படியே வந்து மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. செட்டிநாடு தலைக்கறி கிரேவியை அப்படியே நம்ம சீரக சம்பா மட்டன் பிரியாணியில் ஊற்றி அதை அப்படியே எடுத்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து உண்மையாக வேறு லெவலில் இருக்குது. சாதா பரோட்டா பார்க்குறதுக்கு நல்லா பன் பரோட்டா மாதிரியே இருக்குது. மற்ற கடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெலிசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். ஆனால் இதோட சைஸு ஒரு ஒன்று சாப்பிட்டாவே வயிறு ஃபுல்லாகிடும் போல், அந்த அளவுக்கு இருக்குது. மதுரை வேலுச்சாமி மிலிட்ரி ஹோட்டலில் ஒரு கிரேவி தருவாங்க, ஸ்பெஷலான கிரேவி. அது வந்து மற்ற ஹோட்டலில் எங்கேயுமே கிடைக்காது. அதில் வந்து இந்த பரோட்டாவை ஊற வச்சு அதை சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வந்து ஒரு தனி ரகம் தான்.
நான் இது வரைக்கும் 2 கையிலலாம் பரோட்டாவெல்லாம் பிச்சதே இல்லைங்க. இது தாங்க ஃபஸ்ட் டைமு. ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பரோட்டாவெல்லாம் இப்படி நல்லா பிச்சு போட்டு அதில் சேர்வா ஊற்றி சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும்னு சொல்கிறாங்க. பரோட்டாவை கிரேவியில் நல்லா ஊற வச்சேங்க.
சொன்ன மாதிரியே ஒரு பரோட்டாவில் நம்ம மதுரை வேலுச்சாமி மிலிட்ரி ஹோட்டலில் கொடுக்குற ஸ்பெஷலான கிரேவியை வந்து இப்போ ஊற வச்சாச்சு. இதை நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம், அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேஸ்ட் சும்மா தட்டி தூக்கிடுச்சு. இந்த பரோட்டாவை அப்படியே அந்த கிரேவியில் ஊற வச்சு சாப்பிடும்போது
வேற லெவல் டேஸ்ட்டுங்க. நீ மட்டும் தான் சாப்பிடுவியா, நானும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 விதமான கிரேவியை ஊற்றி நம்ம கேமராமேன் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா அதை
நல்லா ஒரு
பார்க்கும்போது சாப்பிடணும் போல இருக்குங்க.
பிசைஞ்சு ஒரு புடி பிடிச்சாருங்க.
டேஸ்ட் வேற லெவல் தான். ஃபினிஷ்.